பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அருளர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நீண்ட நாட்களாக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்துவிட்டது. ஆவணி மாதம் அஷ்டமி திதி வரும் நேரத்தில் அந்த ரோஹிணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் கிருஷ்ண ஜெயந்தி வரும். அதாவது அந்த ஆவணி மாதம் அஷ்டமி வரக்கூடிய திதி கிருஷ்ணர் பிறந்த நாட்களாக கருதப்படும். 10 அவதாரங்கள்ல முக்கியமான அவதாரமாக இருப்பது நம்ம கிருஷ்ணாவதாரத்தை சொல்லலாம். தசாவதாரங்களும் சிறந்த அவதாரங்கள் கிருஷ்ணாவதாரம் சொல்லுவாங்க. மச்சாவதாரங்களிலிருந்து ஒவ்வொரு அவதாரங்களாக பார்த்தால் ஒவ்வொரு அவதாரமும் ஏதாவது ஒரு நோக்கத்திற்காக பகவானால் உருவாக்கப்பட்டது. அந்த வகையிலே அந்த கிருஷ்ணாவதாரம் நிகழ்ந்த போது பூபாரத்தை குறைப்பதற்காக உருவானது கிருஷ்ணாவதாரம். மச்சம் முதல் கிருஷ்ணாவதாரம் வரைக்கும் ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒரு தனிச்சிறப்பு இருக்கும். எல்லா அவதாரங்கள்லையும் மகாவிஷ்ணு தான் முன்னிலை வகிக்கிறார் என்றாலும் ராமாவதாரத்துல தசரதனுக்கு புத்திர காமேஷ்டி யாகம் செய்து அவருக்கு புத்திர பாக்கியம் தருவதற்காக பகவான் ராமரும் அவருடைய சகோதரர்களாக பரத, சத்ருக்ன, லட்சுமணன் பிறந்தார்கள். அதே மாதிரி அந்த பிள்ளை செல்வம் இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவங்க பல பேர் இருக்காங்க. ஆக அந்த வகையில கிருஷ்ணாவதாரத்துல நந்தகோபரும் யசோதையும் மகப்பேருக்காக ஏங்கி தவம் செய்தார்கள் என்பது ஒரு பக்கம். ஆனா இவங்களுக்கு எப்ப நான் மகனாக பிறப்பேன் என்று மகாவிஷ்ணுவும் ஏங்கியதாக புராணங்கள் கூறுகின்றது. ஏன்னா அவருக்கு அது ஒரு கடமையாக கருதுகின்றார். சொல்ல வேண்டிய நீதிகளும் அதிகம் இருந்தனவாம். அதனாலதான் தேவகியினுடைய கர்ப்பத்திலே தோன்றுவதற்காக காத்து கொண்டிருந்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆக இந்த ஆவணி மாதம் கிருஷ்ணபட்ச அஷ்டமியே கோகுல அஷ்டமின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணன் பக்தர்கள் கண்ணனை குழந்தையாக பாவித்து அந்த அன்னைக்கு மிகச் சிறப்பாக கொண்டாடுவார்கள். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமி வரக்கூடிய நாள்ல சில வருடங்கள் ரோகிணி நட்சத்திரம் பரிபூர்ணமாக இருக்கும். சில வருடங்கள் பாத்தீங்கன்னா முதல் நாள் கிருத்திகை கொஞ்ச நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் ரோகிணி வரும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி காலையிலேயே துவங்கினாலும் மாலை 3:50 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் வருகின்றது. அதற்கு மேலதான் ரோகிணி நட்சத்திரம் வருகின்றது. அந்த ரோகிணி நட்சத்திரம் நாளை காலை மாலை வரைக்கும் இருந்தாலும் அடுத்த நாள் காலையில நவமி திதி பிறந்துவிடும். ஆகினால கூடி வரைக்கும் அந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு அந்த மாலை நேரத்துல கிருஷ்ணருக்கு பூஜை செய்வது தனி சிறப்பாக இருக்கும். இது எல்லா பக்கம் பாத்தீங்கன்னா ரொம்ப விழா கோலமாக பட்டி தொட்டியிலிருந்து பட்டணம் வரைக்கும் பெருமாள் கோயிலையும் கிருஷ்ணன் கோயிலையும் விமர்சையாக இந்த விழாவை கொண்டாடுவார்கள். இந்த நிகழ்ச்சிகள் இந்தியா முழுவதும் உரியடி வைக்கிறது, வழுக்கு மரம் ஏறுதல் போன்ற பல விளையாட்டுகள் நடத்தப்படுகின்றன. உரியடியில இதையாவது நவரத்தனங்கள் இல்லைன்னா பொருள்கள், பரிசு பொருள்களை வைத்து அதுல ஏறுவதற்கு கண்ணை கட்டி கொண்டு ஏற சொல்லுவார்கள். அப்போ அதையும் மீறி கண்ணை கொட்டி கொண்டு கீழே இருந்து கல்லால் அந்த உரியடியை தவறாது உடைக்க வைப்பார்கள். இதனுடைய தத்துவம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில மாயா மோகங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த மாயா மோகங்கள் நம் கண்களை கட்டிவிடும். அதனால அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மோட்சம் என்னும் பாதையை அடைவதற்குண்டான தத்துவத்தை கடைபிடித்து கண்ணனுடைய நெறிமுறைகளை நாம் கடைபிடித்தால் நல்ல முறையிலே நற்கதி அடையலாம் என்பதே அதனுடைய தத்துவம். அதனால நள்ளிரவு நம்மளுக்கு அஷ்டமி திதி இல்ல ரோகிணி நட்சத்திரம் வந்தாலும் இதை முந்தின நாள் அஷ்டமியும் கிருத்தியும் வரக்கூடிய நேரத்துல கோகுலாஷ்டமின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோகுலத்துல கிருஷ்ணன் அவதாரம் எடுத்ததால் கோகுலாஷ்டமி என்ற புனைப்பெயர் வந்துவிட்டது. அதே மாதிரி அடுத்த நாள் அந்த ரோகிணி வரும்போது வர்றத ஸ்ரீ ஜெயந்தி இல்லைன்னா ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. நம்ம முந்தின நாள் பண்ணீங்கனாலும் சரி, இல்ல மாலை நேரத்துல இரவு நேரத்துல பூஜை பண்ணாலும் சரி, நல்ல கிருஷ்ணர் படத்துக்கு நல்லா அலங்காரம் பண்ணி மாக்கோலம் போட்டு இது பண்ணி தாராளமாக பண்ணலாம். நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுடைய பாதங்கள்ல மாவு, கோலமாவு பூசி விட்டு வாசல்ல இருந்து பூஜை ரூம் வரைக்கும் அந்த குழந்தையை நடக்க வைப்பார்கள். சோ அந்த குழந்தையின் மூலமாக கண்ணன் நம் வீட்டிற்குள் வருவதாக ஐதீகம். அதனால அந்த அரிசி மாவினால் அந்த குழந்தையினுடைய பாதச்சுவடுகள் கண்ணனுடைய பாதச்சுவடுகள் போல நம்மளுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கும். மாலை 6 மணிக்கு மேல விளக்கேற்றி வைத்து நம்ம பஞ்சமுக விளக்கேற்றி வைங்க. கிருஷ்ணர் படம் இருந்ததுன்னா கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணுங்க. இல்ல கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதக்கூடிய கிருஷ்ணர் இருந்தா தாராளமா கிருஷ்ணருக்கு அலங்காரம் செய்து நம்ம இது பண்ணலாம். இறைவனுக்கு கிருஷ்ணாஷ்டகம் போன்ற துதிகளை சொல்லி நம்ம அர்ச்சனை செய்யலாம். பூ அச்சதை, துளசி இவற்றை கொண்டும் அர்ச்சனை செய்யலாம். கண்ணன் பாட்டுகளை பாடலாம். கண்ணன் பாட்டுகள் தான் ஏகப்பட்டது இருக்கிறாரு. கண்ணன் வருவான் கண்ணன் வருவான்ல இருந்து ஆரம்பிச்சா கண்ணன் பாட்டுகள் ஏராளமாக இருக்கிறது. பின்னர் நிவேதனத்திற்காக வைத்திருக்கக்கூடிய பொருட்களை அனைவருக்கும் பக்தர்களுக்கும் நாம் தர வேண்டும். இந்த பூஜையில் இருப்பவர்கள் காலை முதல் மாலை வரை விரதமாக இருந்து கொண்டு பூஜை செய்தால் நல்ல பலன்கள் ஏற்படும். பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கெல்லாம் நிறைய கர்ப்பிணி பெண்கள், இல்லைன்னா டயபெட்டிக்கு, இல்லைன்னா உடல் சோர்வு, இல்லை வயது மூப்பின் காரணமாக இருப்பவர்கள் ஏதாவது பலகாரம் சாப்பிடணும். அதனால பால் பழம் போன்ற பொருளை எடுத்துட்டு இனிப்புகள் கூட எடுத்துக்கலாம். இந்த பூஜையை செய்வதால் சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிட்டும். ஆக இந்த வகையில கண்ணனுக்கு நம்ம பண்ணும்போது அப்படின்னா இந்த உரியடி நிகழ்ச்சின்னு சொல்ல பாத்தீங்கன்னா அன்னைக்கு பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய பக்கம்லாம் பாத்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம்னா சிதம்பரம், வைகுண்ட ஏகாதசின்னா சொர்க்கவாசல். அதே மாதிரி தஞ்சை மாவட்டத்தில் திருக்காட்டுப்பள்ளி அருகில் உள்ள வரகாபுரின்னு ஒரு ஊர், வரகூர்னு சொல்லுவாங்க. அந்த வரகூர் உரியடி மரம் தான் இருக்கிறதுக்குள்ளே மிக உயரமான மரமா. ஒவ்வொரு கோகுலாஷ்டமி அன்னைக்கு இரவு 12 மணிக்கு கிருஷ்ணர் ஜனனம் செய்வதாக ஐதீகம். அடுத்த நாள் காலை 11 மணி அளவில் கிருஷ்ணர் வெண்ணெய்த்தாளியுடன் அழகிய பல்லக்கிலே ஊர்வலம் வருதலும், மாலையிலே அந்த காளிந்தி நதிங்கிற நதியில கடுங்கலாற்றுக்கரை வரை திருமஞ்சனமும், அதற்கப்புறம் அலங்காரத்துடன் உரியடியில கொட்டகையில அல எழுந்தருளி உரியடி வழக்கு மரம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. ஆக இந்த மாதிரி நிகழ்ச்சியில எல்லாம் நம்ம கண்ணன் பாட்டுகளை பாடி கண்ணனை இது பண்ணும்போது சரியா இருக்கும். கம்சனுக்கு அவனுடைய தங்கையின் புதல்வியால் பிறக்கக்கூடிய குழந்தையால் மரணம் ஏற்படும் அப்படின்னு பகவான் இது ஒண்ணு கம்சன் என்ன பண்றாப்புல, அவருடைய தங்கையையும் மைத்துனரையும் சிறைச்சாலையிலே அடைக்கின்றார். பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தை, முதல்ல பெண் குழந்தை, அடுத்து பெண் குழந்தை, வரிசையாக 7 பெண் குழந்தைகளை கொள்கின்றார். அது எவ்வளவு பெரிய பாவம். எட்டாவதாக கிருஷ்ணர் அவதாரம் எடுக்கின்றார். அது அவரை வம்சம் செய்யும் என்பது தீர்ப்பு. ஆக அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்றாங்க, அவங்க எட்டாவது குழந்தை எப்ப பிறக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருக்காரு. ஆனா தேவகி கர்ப்பம் தரித்தால். ஆனா இந்த முறையில வந்து பரந்தாமன் என்ன பண்ணாரு, கோகுலத்தின் தலைவர் நந்தகோபனுடைய மனைவி யசோதாவியனுடைய கர்ப்பத்திலே உருவாகின்றார். அவருடைய கர்ப்பத்திலே மாயா என்ற தேவி, மாயா தேவின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நள்ளிரவு 12 மணிக்கு அந்த ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்துல அஷ்டம திதியில கண்ணபிரான் பிறக்கின்றார். சோ யோக மாயா அழிந்து விட்டதால் மாயை சிறையில் சூழ்ந்து கொள்ளலான்னு தேவகியை சுத்தி அந்த சிறை காவலர்லாம் நிக்கிறாங்க. எல்லா கதவும் பூட்டி இருக்குது. ஆனா திடீர்னு பார்த்தா கண்ணன் குழந்தையாக இது தேவகியனுடைய கணவர் ஒரு கூடையில வச்சுட்டு மேல 5 தலை நாகம் காவலோடு இருந்து வெளியே வருகின்றது. சிறை காவல் கதவுகள்லாம் ஆட்டோமேட்டிக்கா தானே திறந்துருது. இந்த லேப்டாப்லயோ இப்ப இதுலயோ நம்ம வந்து பூட்டு சாவி இல்லாம பூட்டை திறக்கிற மாதிரி திறந்துருது. சரியான மழை, யமுனை நதி கரை புரண்டு பாய்கின்றது. கிருஷ்ணன் குழந்தையாக வருவதை பார்த்து வழிவிடுங்கள் என்று சொன்னவுடன் யமுனை நதி பிரிந்து வழிவிடுகின்றது. அது வழியாக அந்த குழந்தையை அவருடைய தகப்பனார் கொண்டு சென்று கோகுலத்திலே ஒப்படைக்கின்றார். கோகுலத்திலே ஒப்படைக்கின்றார். அப்பொழுது கம்சன் வருகிறான். அவன் தூக்கத்துல பல்ல நர நர நரன்னு கடிச்சுட்டே இருக்கிறான். என்னடா என்னமோ அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு முழிச்சு வந்து பார்த்தா இங்க சிறைச்சாலையில குழந்தையை காணோம். தங்கையும் அப்படியே மயக்க நிலையில இருக்கின்றாள். அப்ப மேல இருந்து மாயா ஒரு பெரிய அகங்கார சிரிப்போது, நான் தான் மாயா, நான் எட்டாவது குழந்தையாக பிறக்கவில்லை, எனக்கு முன்பே பகவான் பிறந்து விட்டார், உன்னை அழிப்பதற்காக கோகுலத்திலே வளர்ந்து வந்து சரியான தருணத்திலே உன்னை அழிப்பார் அப்படின்னு அந்த மாயா வந்து சாபம் இடுகின்றார். அப்பவும் பல்ல கடிச்சிட்டே இருக்கிறாப்ல. அதாவது கிருஷ்ணர் வந்து அந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியில நிறைய முறுக்கு, சிகடை, இனிப்பு சீடை, அது இது எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த முறுக்கு, பக்கோடா இதெல்லாம் கடிக்கும் போதுதான் கடக்கு முடக்கு கடக்கு முடக்குன்னு சவுண்ட் வரும். அது கம்சன் தூக்கத்திலே பல்லை கடித்ததனால் அதை நினைவுபடுத்துவதற்காகத்தான் அன்னைக்கு வந்து முறுக்கு போன்ற பலவிதமான பட்சணங்களை கண்ணனுடைய பிறந்த நாளுக்கு படைப்பாக வைக்கின்றார்கள். அதே மாதிரி வெண்ணெய் எல்லா பக்கமும் கோகுலத்துல இருக்கும்போது வெண்ணெய் தாளியில போய் வெண்ணெய் திருடிட்டு ஒரு பாட்டுக்கு போயிடுவார். அதனாலதான் வெண்ணெய் மேல கண்ணனுக்கு அவ்வளவு பிரியம்.
அவரு பக்கத்து வீட்டுல போய் வென திடாம இருக்காக தாம்பு கயிறுல போட்டு கிருஷ்ணனை யசோதா கட்டி வைத்தாலும் அந்த கயிறையும் பித்து கொண்டு அவர் போகின்றார். அதனாலதான் அவருக்கு தாமோதரன் கயிறு பேர் வந்தது. ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கண்ணனுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுங்கள். உரியடி நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுங்கள். கண்ணன் படைத்த அந்த பகவத்கீதையை ஒவ்வொருவரும் நம்ம கேட்டு மகிழ வேண்டும். அந்த குழந்தையாக இருக்கும்போதே இவர் ராமர் எந்த விதமான ஒரு மந்திர பவர் இல்லை யோக பவர்லாம் வச்சிருக்கல. அவர் வில் வித்தையிலே விற்பனர். ஆனா கிருஷ்ணருக்கு எல்லாம் அவர் கைக்குள்ளே அடக்கம். குழந்தை கண்ணனாக ஒரு வயது இருக்கும்போது தாய் யசோதை பால் ஊட்டுகிறார், தூங்க வைக்கிறார். அடுப்படிக்கு செல்றாங்க அந்த அம்மா. அப்ப திருநாவர்த்தன்கிற ஒரு காற்று வடிவில் தோன்றிய ஒரு அசுரன் கண்ணனை தூக்கி கொள்வதற்காக கம்சனின் கட்டளைப்படி வருகின்றான். யசோதை குழந்தையை காணோன்னு பாக்குறா, நாலாபுரம் தேடி பாக்குறா, குழந்தையை காணோம். இந்த அசுரன் தூக்கி போக போக அந்த குழந்தை கனமாகி ஒரு மலையை விட பாரம் அதிகமாகிவிட்டது. திடீரென்று அவனுடைய கழுத்தை குழந்தை கண்ணன் எரிக்கின்றான். அதனாலதான் குழந்தை குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி துவாரகா நகரத்தையே யாதவர்களுக்கு காப்பாற்றுவதற்காக கிருஷ்ணர் உருவாக்கின்றார். ஏன்னா கம்சனுடைய மாமனார் ஜராசந்தன், அவர் மருமகனை கம்சனை அழித்ததற்காக கண்ணனை கொல்வதற்காக 18 முறை தொடர்ந்து போர் செய்தார். அதனால கடற்கரையில் உள்ள ஒரு தீவில மக்களை குடியேறச் செய்து துவாரகாங்கிற ஒரு நகரை உருவாக்கி அங்கு யாதவர்களை வாழ்க்கையோடு வளமுறச் செய்தவர் கண்ணன். ஆக இந்த மாதிரி அதே மாதிரி முன்பிறவியில கைகேயியாக இருந்து கூனியாக இருந்த கைகேயி கிருஷ்ணா யுகத்திலே அதே கூனியாக ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய கண்ணனுக்கும் மதுரா பக்தர்களுக்கும் படைப்பதற்காக சந்தனம் எடுத்துச் செல்கின்றார். முதுகு கூணலான அந்த முதியவளை பார்த்து சந்தன கிண்ணத்தையோடு கொண்டு கொண்டு பார்த்து கண்ணன் கேட்கிறாப்புல, குணத்தால் உயர்ந்தவளே சந்தனத்தை எங்கு கொண்டு போறேன்னு கேட்கும்போது, மதுராபுரி மன்னர் கம்சனின் பணிப்பெண் நான், அசுர மன்னனுக்கு வேலை செய்தே என் வாழ்க்கையை வீணாக்கி விட்டேன், இன்னைக்கு ஒரு நாளாவது நல்லவர்களுக்கு சந்தனம் பூச போகிறேங்கிறாப்ப. அப்போ சரி எனக்கு பூசு அப்படின்னு சொல்லி கண்ணனுக்கு பூச அவருடைய கூணலான முதுகு நேராகி இளம் பெண்ணாக மாறுகின்றாள். அதனாலதான் பெண்கள் கிருஷ்ணரை வழிபட்டால் அவர்கள் செய்த பாவம் தீரும். அதே மாதிரி பெங்களூருக்கு மைசூருக்கு ஒரு 80 மைல் சாலையில 80 கிலோமீட்டர்ல சென்னைப்பட்டில் உள்ள தொட்டமலூர் பெருமாள் கோயில்ல நவநீத கிருஷ்ணன் சன்னதி இருக்கு. அங்க வந்து போய் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அதே போலதான் நம்ம குருவாயூர் கிருஷ்ணர் கோயிலுக்கு போய் நம்ம வேண்டிட்டோம் அப்படின்னம்னா, இல்ல துலாபாரம் ஏதாவது கொடுத்தா குழந்தை கிட்டும். மழலை செல்வம் வேணுங்கிறவங்க ஒரு 7 வாரத்துக்கு தவழும் கிருஷ்ணரை பைம்பொன் லோனாக உலோகத்தால் ஆனதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு காப்பர் பிளேட்ல வச்சு பால் அபிஷேகம் பண்ணி அந்த வெண்ணெய் சாத்தி அந்த பாலையும் வெண்ணையும் அந்த கணவன் மனைவி அருந்தி வர தொடர்ந்து 16 வாரம் செய்து வந்தார்கள் என்றால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டும். அதற்கப்புறம் அவங்க வந்து ஏதாவது ஒரு கிருஷ்ண ஸ்தலத்துக்கு சென்று அவங்களால் முடிந்ததை துலாபாரமாக செலுத்தி குழந்தையினுடைய உன்னதமான ஒளிமயமான வாழ்க்கைக்கு வித்திடலாம். ஆக இந்த அளவுக்கு கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒருத்தருக்கு தான் அந்த மயிலறகு மேல வச்சிருப்பாங்க. ஏன்னா யாதவ குலத்துல பிறந்த அவர் வந்து அந்த கோகுலத்திலேயே இருந்ததுனால பார்க்கறதுக்கு மிக வசீகரமாக தெரியும். அந்த கருமை நிற கண்ணனாக இருந்தாலும் ஒரு பையன் எடுத்து அவருக்கு வந்து அந்த மயிலிறகை தலையிலே அந்த மகுடத்திலே வைக்க அவருக்கு அழகுக்கு மெருகூட்டியது போல் ஆனதான். அதிலிருந்து தான் கிருஷ்ணரை மயிலிறகு வைத்து வழிபாடு செய்வது ஒரு வழக்கமாக போய்விட்டது. ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கிருஷ்ண ஜெயந்தி வரக்கூடிய நிகழ்ச்சியில நாம அனைவரும் நீங்க முந்தின நாள் கோகுலாஷ்டமி அன்னைக்கு அஷ்டமி திதி கிருத்திகை நட்சத்திரத்துல கொண்டாடினாலும் சரி, அடுத்த நாள் நவமி திதி ரோகிணி நட்சத்திரத்துல ஸ்ரீ ஜெயந்தி சொன்ன கொண்டாடினாலும் சரி, பட்சணங்கள் நிறைய பண்ணுங்க. இனிப்பு சீடை, இனிப்பு அன்னங்கள், பாயசம், அவல் இதெல்லாம் வச்சு அவல் பாயசம் வைங்க, தீர்த்தமாக பால் வைங்க, நைவேத்தியம் பண்ணி எல்லோருக்கும் விநியோகம் செய்தால் எல்லா வளத்தையும் நலத்தையும் கிருஷ்ணன் உங்களுக்கு அருளுவார் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.